கன்னிராசிக்காரர்கள் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். கார்த்திகை மாத பலன்கள். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக தாங்க இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தர நட்சத்திர அரசியல் பிரமுகர்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். அதே போல் வந்து கூட இருந்து அரசு பிரமுகர்கள் விலகுவதற்கும் புதுசாக அரசு பிரமுகர்கள் சேர்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து வாய் நிதானம் தேவை. தேவையில்லாத சலசலப்புக்கு ஆளாக வேண்டாம். கூட நட்பு கேடு தரும் என்பதை போல சில கூட இருந்து உழிப்பெருப்பவர்களும் காட்டியும் கொடுத்துடுவார். அதில் கவனமாக இருக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதை வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். வாக்கில் நிதானம் தேவை. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதவி பணி உயர்வு உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் நிதானமும் முயற்சிகள் கடுமையான முயற்சி செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையான இலக்கை பெற்று விடுவார்கள். அரசு பணியாளர்கள் அரசு அதிகாரிகள் கவனமுடன் செயல்படணும். கைவிட்டல் வேண்டாம். காட்டி கொடுத்து அது தேவையில்லாத பிரச்சனையில் உண்டு. மாணவர்கள் படிப்பில் நிதானம் தேவை. தேவையில்லாத பழக்க வழக்கம் வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள் பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. புதுசாக ஏதாவது வேலை வருது அப்படின்னா கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், அந்த பணம் இந்த பணம்னா அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. பணமும் போய் வேலையும் வராது. என்ன காரணம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் குரு வந்து வக்ர பயிற்சி அடைவது பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கார். அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய முயற்சியில் வேலை கிடைக்கணுமே ஒழிய பணம் கொடுத்து வேலை வாங்கினா பணமும் வராது, வேலையும் வராது. அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா பாதம், இடுப்பு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் வம்ச விருத்தி உண்டு. அதாவது குழந்தை பெறுவதற்கும் குழந்தை நிற்பதற்கும் மருத்துவம் பார்ப்பதற்கும் உகந்தமான மாதமாக அமையும். ஆக மொத்தத்தில் கவனமுடன் வெற்றி அடையக்கூடிய மாதம். வாய் நிதானம் மிக மிக தேவை. தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.